கந்தனின் மகன். காதலால் கசிந்து காண்பதால் மகிழ்ந்து ஆவலால் உன்னை அடைந்திடத் தேடி அன்பினால் பற்றி அடைக்கலம் கேட்டேன். நான் காதலால் கசிந்து காண்பதால் மகிழ்ந்து ஆவலால் உன்னை அடைந்திடத் தேடி அன்பினால் பற்றி அடைக்கலம் கேட்டேன். மண் கலன் ஏறி மாயமா கடலை எங்கனம் கடப்பேன் என்று நான் மலைத்தேன். சிந்தையில் சிவனை சீர்பட ஏற்றி முந்தைய பாவ வினைகளை தொலைத்து பற்றுடன் பற்றினேன் பரம்பொருள் பாதம். மண்கலன் ஏறி மாயமா கடலை எங்கனம் கடப்பேன் என்று நான் மலைத்தேன். என் சிந்தையில் சிவனை சீர்பட ஏற்றி முந்தைய பாவ வினைகளை தொலைத்து பற்றுடன் பற்றினேன் பரம்பொருள் பாதம். இன்பமோ துன்பமோ ஈசனே மூலம், ஏற்றமும் மாற்றமும் ஈசனின் சித்தம். கூற்றுவன் அவனின்றி மாற்றங்கள் இல்லை, குறைகளைக் களைந்து நிறைகள் உண்டாக்கி அன்பிலார் நெஞ்சில் அகப்படாதிருந்து அகந்தையர் கண்களில் நான் படாதிருந்து காதலும் கருணையும் கண்களில் மலர்ந்து காண்பவர் நெஞ்சினில் அருள்வர சுரந்து அன்பினால் இணைந்து ஆனந்தம் அடைந்து இன்பமே இறையென எனக்கருள்வாயே, எளிமையே பலமென வரம் தருவாயே. அன்பிலார் நெஞ்சினில் அகப்படாதிருந்து அகந்தையர் கண்களில் நான் படாதிருந்து காதலும் கருணையும் கண்களில் மலர்ந்து காண்பவர் நெஞ்சினில் அருள்வர சுரந்து அன்பினால் இணைந்து ஆனந்தம் அடைந்து இன்பமே இறையென எனக்கருள்வாயே, எளிமையே பலமென வரம் தருவாயே. ஏகனே சொக்கா எனையாளும் சித்தா, ஏகனே சொக்கா எனையாளும் சித்தா, தந்தையும் இல்லை தாயுமே இல்லை, எந்தனை செலுத்த யாருமே இல்லை. மந்திரம் அறியேன் மாயமும் புரியேன் உந்தனை அன்றி ஒருவரும் இல்லை. வந்தனை ஏற்று வருத்தங்கள் போக்கு, சொந்தங்கள் காத்து சுகங்களுண்டாக்கு, உன் கருணையை வேண்டும் கந்தனின் மகன் நான். எனக்கு தந்தையும் இல்லை தாயுமே இல்லை, எந்தனை செலுத்த யாருமே இல்லை. மந்திரம் அறியேன் மாயமும் புரியேன் உந்தனை அன்றி ஒருவரும் இல்லை. வந்தனை ஏற்று வருத்தங்கள் போக்கு, சொந்தங்கள் காத்து சுகங்களுண்டாக்கு, உன் கருணையை வேண்டும் கந்தனின் மகன் நான். வேண்டுதலுடன் நான். நன்றி, வணக்கம்.